ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரீயாக captcha typing job தான் பார்க்க போகிறோம். எந்த டைமிங் கிடையாது, ஆல் டைமிங் தான், சரிங்களா? இப்போ ஃப்ரீயாக 500 ரூபா கொடுத்துருவாங்க. இப்போ கீழே க்ரீன் கலரில் ஸ்டார்ட் ஒர்க் இருக்குல்ல, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு ஒரு லெவல், ரெண்டு லெவல், மூணு லெவல் இருக்கும். ஒரு லெவலில் கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். கேப்சா டைப் பண்ணால் 2 ரூபா 3 ரூபா அது மாதிரி இருக்கும். செகண்டில் 10 ரூபா 15 ரூபா அது மாதிரி இருக்கும். மூணாவது லெவலில் அதிகமாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட் லெவல் பார்க்கலாம். இப்போ ஸ்டார்ட் ஒர்க்கு க்ரீன் கலரை டச் பண்ணுங்கள். இப்போ அதை டச் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கேப்சா ஒர்க்குள்ளே போவோம். இப்போ லோடிங் ஆகுதுல்ல, க்ரீன் கலர் லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு கேப்சா ஸ்டார்டிங் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இப்போது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டைமிங்கு 30 செகண்ட் ஓடும். இதுக்குள்ளே இந்த கேப்சா சால்வ் பண்ணிடணும். அந்த டைம் முடிவு கரெக்டாக முடிச்சுன்னா நெக்ஸ்ட்டு கேப்சா ஸ்டார்ட் ஆகிடும். இப்போது இதுக்கான ஆன்சர் கீழே போட்டிங்கன்னா உங்களுக்கு இதுவாகிடும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி கேப்சாலாம் ஃபஸ்ட்டு லெவலுக்கு கம்மி தான் அமௌண்ட்டு. இப்போ செகண்ட் லெவலுக்கு பார்க்கலாம். அப்படியே பேக் வந்துருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. திருப்பி உள்ளே போகலாம். இப்போது செகண்ட் லெவலுக்கு பாருங்கள், லோடிங் அங்கே வெயிட் பண்ணுங்கள். இப்போது இதையே பார்த்து இங்கே கீழே டைப் பண்ணணும். பாருங்கள், செகண்ட் லெவலுக்கு 10 ரூபா, 8 ரூபா, 15 ரூபா அது மாதிரி ஆகும்.
செகண்ட் லெவலுக்கு 10 ரூபா தான் எல்லா கேப்சா. இப்போது மூணாவது லெவல் பார்க்கலாம். பேக் வந்துடுங்க, எந்த பிரச்சனையும் திருப்பி உள்ளே போகலாம். அதே கேப்சர் டைமிங்கில் ஸ்டார்ட் பண்ணிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ தேர்டு லெவல் வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகட்டும். இந்த ப்ளூ கலர் இது வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் போனோடனே கேப்சர் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த கேப்சா சரியாக தெரில, நெக்ஸ்ட்டு கேப்சா வரும். இதுன்னு கொஞ்சம் அதிகம் டைம் கொடுப்பாங்க, 40 செகண்டு. ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. நான் சொன்ன மாதிரி தான் 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா அது மாதிரியா வரும் மூணாவது லெவலுக்கு. ஒரு டைம் பார்த்துங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. பாருங்கள், 18 ரூபா. நெக்ஸ்ட்டு ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு ரெஃபருக்கு எவ்வளோ கொடுவாங்க பார்க்கலாம். அப்படியே பேக் வாங்க. இப்போ ஒரு ஒரு ரெஃபருக்கு 10 ரூபாய் 100 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இப்போது ரெஃபர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். இங்கே போட்டிருக்கோம். மூணாவதுல ஆப் இன்ஸ்டால் பண்ணால் இந்த ஆப்பு ஸ்டார்ட் டாஸ்க்கு இருக்குல்ல, டச் பண்ணிங்கன்னா ஆப் இன்ஸ்டால் கேட்கும். அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். பாருங்கள், கீழே நிறைய பேர் பேமெண்ட் எடுத்துகிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் பேமெண்ட் எடுத்துருக்காங்க. இப்போ எவ்வளோ வித்ட்ரா பண்ணு பார்க்கலாம். My account இருக்குல்ல, அதை டச் பண்ணிட்டு உங்கள் ஜிமெயிலு பாஸ்வேர்டு எல்லாம் போட்டு இது பண்ணிங்க. இப்போது இதை டச் பண்ணுங்கள். பேமெண்ட் எப்படி இருக்குன்னு டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு நீங்கள் பேடிஎம், ஃபோன்பே, யூபிஐ, பேபால் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் 10,000 ரூபாய் வந்தால் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு வித்ட்ரா பண்ணிக்கலாம். இங்கே போட்டிருப்பாங்க. 24 ஹவர்ஸு 2 நாள் ஆகும். சரிங்களா? இங்கே போட்டிருப்பாங்க 24 ஹவர்ஸ் ஆகும். சரிங்களா? நியூ ஆப் தான்.